ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பராக பர்ஃபெக்டாக ஹாஃப் பாயில் போடுறதுக்கு ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அது பெரிய கலையெல்லாம் ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பில் கடாய் வச்சு கடாய் காஞ்சதுக்கப்புறம் லைட்டாக எண்ணெய் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த முட்டையை வந்து நீங்கள் கொஞ்சம் அவசரப்படாமல் இந்த மாதிரி மெதுவாக உடச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி உடச்சி விட்டதுக்கப்புறம் லைட்டாக அதுக்கு மேலே பெப்பர் தூள் போட்டு தூவி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் லைட்டாக சால்ட் தூவி விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா நம்ம ஸ்டார்டிங்லேயே ஆட் பண்ணுவோம்ல, அதோட விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அவசரப்பட்டு கரண்டியெல்லாம் போட்டு அப்படியே கிண்டக்கூடாது. ஒரு செகண்ட் அப்படியே ஒரு செகண்ட் இப்படி விட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும் அது நல்லா அடியில் வெந்துருச்சா என்னன்ட்டு. இப்படி நீங்கள் இப்படி பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி பர்ஃபெக்டாக ஹாஃப் பாயில் வந்துருச்சா என்னன்ட்டு. அப்படி ரெடியானதும் அடுப்பை ஆஃப் பண்ண உடனே அந்த ஹாஃப் பாயில் எடுத்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒழுங்காக வராது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படி ஒரு செகண்ட் விட்டுட்டு ஆறுனதுக்கப்புறம் எடுங்க. உங்களுக்கு பர்ஃபெக்டான சூப்பரான ஹாஃப் பாயில் நம்ம இந்த ரோட்டு கடையிலலாம் சாப்பிடுவோம்ல அந்த மாதிரி ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பர்ஃபெக்டாக நீங்களும் ஹாஃப் பாயில் போட்டு சூப்பராக அசத்துவீங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye bye friends.